முக்கிய செய்தி, நீட் முறைகேடு விவகாரம் தேசிய தேர்வு முகமை உச்சநீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பான விவரங்களை பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்தது தேசிய தேர்வு முகமை. நீட் தேர்வை ரத்து செய்வது தவறிழைக்காத லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு அநீதி இழைப்பது போன்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீட் முறைகேடு வழியாக பயனடைந்த மாணவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 61 மாணவர்கள் 720 மதிப்பெண் பெற்றதற்கு பாடத்திட்டம் குறைக்கப்பட்டதுதான் மிக முக்கிய காரணம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீட் முறைகேடு விவகாரத்தில் தேசிய தேர்வு முகமை உச்சநீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது. நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பான விவரங்களை பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்தது தேசிய தேர்வு முகமை. நீட் தேர்வை ரத்து செய்வது தவறிழைக்காத லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு அநீதி இழைப்பது போன்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீட் முறைகேடு வழியாக பயனடைந்த மாணவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வில் வினாத்தாள் கசிந்து பல்வேறு முறைகேடுகள் ஏற்பட்டதாகவும், அதே போன்று பாட்னா, பீகார் மாநிலம், ராஜஸ்தான், அதே போன்று குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் பல்வேறு இடங்களில் வினாத்தாள் கசிவு ஏற்பட்டு அதற்கான முறைகேடுகள் நடந்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. குறிப்பாக வினாத்தாள்கள் 25 லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தன. இந்நிலையில்தான் இந்த விவகாரத்தில் ஒரு தீவிர நடவடிக்கை வேண்டும் என்றும், அதே போன்று சிபிஐ விசாரணை நடத்த கோரியும், நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என கோரியும் பல்வேறு மனு கோரிக்கைகள் எழுந்த நிலையில் உச்சநீதிமன்றத்திலும் இது தொடர்பான மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த மனுக்களானது ஏற்கனவே விடுமுறை கால அமர்வில் விசாரிக்கப்பட்ட நிலையில் அனைத்து மனுக்கள் தொடர்பாகவும் நோட்டீஸ் அனுப்பிய உச்சநீதிமன்றமானது அனைத்து மனுக்களையும் தலைமை நீதிபதி விசாரிப்பார் என்றும் தெரிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் தான் கடந்த திங்கட்கிழமை உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியான சந்திரசூட் தலைமையிலான அமர்வு வழக்கை விசாரித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தது. குறிப்பாக மத்திய அரசு, அதே போன்று தேசிய தேர்வுகள் முகமை உள்ளிட்டோருக்கு பல்வேறு கேள்விகளை எழுப்பியதோடு அது தொடர்பான பிரமாண பத்திரத்தை இன்று மாலைக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் தான் தற்போது தேசிய தேர்வுகள் முகமையானது உச்சநீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருக்கிறது. குறிப்பாக அவர்கள் கூறியிருப்பது என்னவென்றால், பாட்னாவில் நடந்த கூறப்படும் வினாத்தாள் கசிவு என்பது அதில் தொடர்புடைய குற்றவாளிகள் வினாத்தாள்களின் நகலை ரகசியமாக எடுத்து சென்றுள்ளனர். அவ்வாறு எடுத்து செல்லப்பட்ட நகல்கள் தவறான வழிகளில் முறைகேடுகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதுபோன்ற முறைகேடுகள் வழியாக பயனடைந்த மாணவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நீட் வினாத்தாள் கசிவு என்பது ஒட்டுமொத்த அந்த சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர் என்று சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த இயந்திரத்தின் ஒரு தோல்வி அல்ல என்றும், இது ஒரு சிறிய ஆங்காங்கே நடக்கக்கூடிய ரிமோட் இன்சிடென்ட் என்ற விஷயத்தையும் தேசிய தேர்வுகள் முகமை தெரிவித்திருக்கிறது. மொத்தம் நீட் தேர்வை பொறுத்தவரைக்கும் முழுமையாக 61 மாணவர்கள் 720க்கு 720 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால் இந்த பாடத்திட்டங்கள் குறைக்கப்பட்டதுதான் என்று காரணம் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த 2023இல் விண்ணப்பதாரர்களுடைய எண்ணிக்கை வந்து 7,38,596 இருந்ததாகவும், ஆனால் 2024இல் அது 23,33,297 அதிகரித்திருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். கொரோனா தொற்று காலத்தில் ஏற்பட்ட அந்த தொய்வு காரணமாகத்தான் மாணவர்களுக்கு இருந்த அழுத்தம் தற்போது 22-25% குறைக்கப்பட்டிருக்கிறது. கடினமான மற்றும் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பகுதிகளான வேதியியல், பி பிளாக் உள்ளிட்ட உயிரிய கருத்தியல் அத்தியாயங்கள் கடந்த ஆண்டிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாடத்திட்டத்தின் குறைப்பு மற்றும் பாடத்திட்டத்தின் சுமை குறைவு காரணமாகத்தான் மாணவர்களுக்கு சற்று எளிதாக இருக்கிறது. அதனால் பல மாணவர்கள் முழுமையான மதிப்பெண்களை எடுத்திருக்கலாம் என்று தேசிய தேர்வு முகமை தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்த விசாரணை அமைப்புகளுடன் ஒரு விரிவான அந்த விசாரணை என்பது நடந்து வருகிறது. எனவே ஒட்டுமொத்த இந்த விசாரணைக்கு பின்பாகத்தான் எந்த அமைப்பு தவறளித்திருக்கிறது உள்ளிட்டவையெல்லாம் தெரிய வரும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். நீட் தேர்வு ரத்து செய்வது என்பது தவறிழைக்காத லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு இழைக்கக்கூடிய அநீதியாக இருக்கும் என்றும் அவர்கள் தேசிய தேர்வுகள் முகமை தெரிவித்திருக்கிறது. அதே போன்று பார்த்தோம் என்றால் இந்த நீட் வினாத்தாள்கள் அச்சடிக்கப்படுவது என்பது குறிப்பிட்ட சில அச்சகங்களில் மட்டும்தான் அச்சடிக்கப்படுகின்றன. அதன் பின்பாக அவை ஒரு ட்ரங்க் பெட்டியில் வந்து அடைக்கப்பட்டு சீலிடப்பட்டு எடுத்து செல்லப்படும். தேர்வுக்கு 45 நிமிடங்களுக்கு முன்னர் தான் தேர்வு மையங்களுக்கு NDA உடைய அதிகாரிகள் அந்த வினாத்தாள்களை எடுத்து செல்வார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்கள். 2024ஆம் ஆண்டு நீட் யூஜி தேர்வை பொறுத்தவரைக்கும் 63 முறைகேடு புகார்கள் தேசிய தேர்வுகள் முகமையில் பதிவாகி இருக்கின்றன. புகார்கள் மீது நடைபெற்ற விசாரணையில் 33 மாணவர்களுடைய முடிவுகளை நிறுத்தி வைத்திருப்பதாகவும், 22 மாணவர்களுக்கு 3 ஆண்டுகள் தடை விதித்ததாகவும், 9 மாணவர்களின் முடிவுகளை வெளியிடவும் NDA விசாரணை குழுவானது பரிந்துரைத்திருக்கிறது. பல்வேறு மையங்களில் நடைபெற்ற முறைகேடுகள் காரணமாக 13 முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதையும் அவர்கள் தங்களுடைய பிரமாண பத்திரத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். நீட் தொடர்பான அனைத்து மனுக்களையும் அபராதத்தோடு தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தேசிய தேர்வுகள் முகமையானது வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இது அங்கொன்றும் இங்கொன்றும் ஆக நடந்த தவறுக்கு ஒட்டுமொத்தமாக மாணவர்களுடைய எதிர்காலத்தையோ அல்லது தேர்வையோ ரத்து செய்துவிட்டு தவறிழைக்காத மாணவர்களுக்கு எந்த ஒரு தண்டனையை அநீதியை விளைத்துவிடக் கூடாது என்பதைத்தான் தேசிய தேர்வு முகமை தன்னுடைய பிரமாண பத்திரத்தில் வலியுறுத்தி இருக்கிறது.
நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தேசிய தேர்வு முகமை பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி டார்வின்.